கரூர்ல 8 பிஞ்சு குழந்தைகளோட 34 பேர் தவெக பரப்புரையின் போது இறந்து போயிருக்கிறாங்க. இதற்கான காரணத்தை தவெகவினர் திமுக மீதும் திமுகவினர் தவெக மீதும் பழி போடுறாங்க. நாம இழந்திருக்கிறது மீண்டும் கிடைக்காத உயிர். உங்கள் அரசியல் விளையாட்டுக்கு பொதுமக்கள் தான் பலியா? அந்த விளையாட்டுக்கு உடந்தையாக இந்த பொதுமக்களும் மதிகெட்டு போய் விஜயை பார்க்க வேண்டும் என்பதற்காக குழந்தைகளையும் பெண்களையும் அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க. இது முட்டாள்தனத்தின் உச்சம். ஆனா மக்களில் ஒருவனாக கேள்வி கேட்க வேண்டியது நீதிமன்றத்தை தான். தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள அத்தனை கட்சிகளுக்கும் யார் இந்த உரிமையை கொடுத்தா? நடு ரோட்ல 4 வழி சாலையில மக்களுக்கு போக்குவரத்து இடையூறு ஏற்படுத்தி அன்றைய நாளில் சாதாரண மனிதனின் வாழ்க்கையை பாழடைய செய்து உயிருக்காக போராடி இருந்தாலும் பரவாயில்லை, ஆம்புலன்ஸ்க்கு வழிவிடாமல் பரப்புரை செய்ய வேண்டும் என்ற விதிமுறையை எவன் கொண்டு வந்தது? யார் கொண்டு வந்தது? பொதுமக்களாகிய எங்களுடைய உரிமைக்காக போராடுவதற்கே அரசிடம் அனுமதி வாங்கி பொதுமக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் சாலையோரத்தில் போராட வேண்டும் என்கின்றனர். அரசியலால பாதிக்கப்பட்ட நாங்க சாலை ஓரமா போராடணும். தங்களுடைய அரசியல் சுயநலத்திற்காக பொதுமக்களுக்கு அழுத்தத்தை உள்ளாக்குபவர்களுக்கு சாலையின் நடுவே போலீஸ் பாதுகாப்போடு பரப்புரையா? இதே பரப்புரையை ஏதோ ஒரு கிரிக்கெட் கிரவுண்ட்லயோ இல்ல சாலையோரத்துல காலியா உள்ள இடத்துலயோ நீங்க பண்ண அந்த பரப்புரையை யாரும் ஏத்துக்க மாட்டாங்களா? இல்ல டெலிகாஸ்ட் பண்ண மாட்டாங்களா? இதை நீதித்துறை அப்பாவி மக்களை கருத்தில் கொண்டு தானாக முன்வந்து சட்டத்தை இயற்ற வேண்டும். இனி எந்த அரசியல் கட்சிகளும் சாலையின் நடுவே பரப்புரை செய்யக்கூடாது என்று.